மகர மலரிடைபுற உரகண பணமவுலி மதியும் இரவியுமலையவே வளரெழிலி குடருழல இமையவர்கள் துயரகல மகிழ்வு பெரு பெருமறு சிறையவாம் சிகரவரை மறைமருகு தொரு நுழைய மகளிர் செழு செனல்களோடு தரளமிடவே செக சிறப கிரதி முதல் நதிகள்வுததி திடரடைய நுகரும் வடிவேல் தகரமிரு கமதமென மணமருவு கடகலுழி தரு கவுளும் ஒரு வழும் தழி செவியும் நுதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணைவன குயிலும் குகர எயினர் குல மடமயிலும் என இருவர் குயமுடமர்புரியும் முருகன் குமரன் அருமுகெதிரும் விருது நிஷிசரணிகள் குலைய விடுகொடியவேலே வெங்கால கண்டர் வெங்கால கண்டர் கைச் சூலமுந்திருமாயன் வெற்றி பெருசுடராழியும் விபுதர்பதி குலிசமும் சூரன் குலம் கல்லி வெல்லாயன கருதியே சங்கிராம தேவரும் சதுர்முகனும் நின்றிரப்ப சைலமொடு சூரனுடல் ஒரு நொடியில் உருவியே தனியான்மை கொண்ட நெடுவே கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கன்னி நாரணி குமரி திரைப்புரை பயிரவியமலை கௌரி காமாட்சி செய்வ ஆமலை பவானி கார்த்திகை கொற்றி திரியம்பகி அளித்த செல்வ சிறுவனருமுகன் முருகன் நிருதர்கள் குலாந்தகன் செம்பொட்டிரு கைவேலே வேதாள பூதமுடு வேதாள பூதமொடு காளி காளாத்திரிகளும் வெகுளுரு பசாசகணமும் வெங்கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே ஆதார கமடமும் கணபண வியாழமும் அடக்கிய தடக்கிரியலாம் அலைய நெடும் தானவர் நினத்தசை அருந்தி புறந்தவை வேல் தாதார் மலர் சுனை பழனி மலை சோலைமலை தனிப்பரங்குன்றேதகம் தணிக செந்தூரிடை கழியாவின்குடி தடங்கடலிலங்கையதனில் போதாற் பொழிக்கதிற்காமத்தலத்தினை புகழும் அவரவர் நாவினில் புந்தியில் அமர்தவன் கந்தமுருகன் குகன் புங்கவன் செங்கைவேலே புங்கவன் செங்கைவேலே அண்டர் உலகும் சுழல அண்டர் உலகும் சுழல என் திசைகளும் சுழல அங்கியுமுடன் சுழலவே கடல்களும் சுழல அவுணருயிரும் சுழல அகிலதலமுன் சுழலவே மண்டல நிறைந்த ரவிசத கோடி மதியுதிர மானப்பிரங்கியணியும் சகல தலமு அருளச் சிரம வகை வகை சுழலும் வேல் தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலும் வெங்கனுடனும் பகடுதன் புற கண்டுகுலையும் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலமென் சரண கஞ்சமுதவும் கருணைவே கந்தன் முருகன் குமரன் வன் குரவர் தம் புதல்வி கணவனடல் கொண்ட வேலே கணவனடல் கொண்ட வேலே ஆலமாய் அவுணரு ஆலமாய் அவணரு கமரரு வெம்மை ஒளி மீது அரிய தவ முனிவரு கிந்துவிட்டன் என்று அமைந்தன்வருக்கு முற்றா மூலமாம்பினை தவர்கள் வெம்பகையினை முடித்தின் மெட்டா முடிவிலா தந்த நல்கும் பதமளித்தெந்த மூதண்டமும் புகழு ஏலமாயானையின் கோடதில் சொரிமுத்து மின்பனைகளும் முத்தும் இனி வாடைமான்மதம் மகிலோடு சந்தனம் இளவங்க நரவமாறும் தாளமா மரமுதற் பொருள் படைத்திடும் எயினர் தருவனிதை மகிழ்யன் தனி நடம் புரி சமர முருகனரு முகன்குகன் சரவண குமரன் வேலே சரவண குமரன் வேலே பந்தாடலில் கழலாடலில் பந்தாடலிற்கழங்காடலில் ஊசல் பாடலினுடாடலினெல்லாம் பழந்தெவ்வற்கம் துணிந்தின் திரற்கரசு பாலித்த திரல் புகழ்ந்தே சந்தாரு நான்மலர் குழலரம்பையர்களும் शशिமங்கையனயர்த்தாமும் தன்னையன்பொடு பாடி ஆடும் பிரதாபமும் தலையமயம் பெற்றவைவேல் மந்தாகி நித்தரங்கச் சடிலருக்குரிய மந்திர உபதேசம் நல்கும் வரதேசிகம் கிஞ்சு கற்ச்சிகாலங்கார வாரண கொடி கொந்தார் மலர்க்கடம் மலர்கடம் மாலையும் குவளையும் செங்காந்தளும் கூதாள மலரும் தொடு தனியுமார்பினன் கோலத்திருக்கை வேலே கோலத்திருக்கை வேலே அண்டங்கள் ஒரு கோடி அண்டங்கள் ஒரு ஆயினும் குலகிரி அனந்தமாயினுமேவினைய உருவிப்புறம் போவதல்லது தங்கள் அறியாது சூரனுடலை கண்டம் பட பொருது காலனும் குலை கடிய கொலை புரியும் அது செண் கனகாசலத்தை கடைந்து முனையிட்டு கடுக்கின்ற துங்க நெடுவே தண்டந்தனு குங்கொண்டகன் மாயவன் தழல் விழிக் கொடுவரி பருவுடற்பளை தமணிய சுடிகையின் மே வண்டொன்று கமலத்து மங்கையும் கடலாடை மங்கையும் பதம்ருடவே மதுமல கண் துயில் முகுந்தன் மருகன் புகன் வாகை திருக்கை வேலே முதல் தடிந்து முதல் தடிந்து தன் மல்குகிரி ஊடு போய் வலியதானவர் மார்பிடம் வழி கண்டு கமல சிறையிட்டு மகவான் தனை சிறை விடுத்து ஓம் தலைவர் தலைவராசி பெற்றுயர்வானில் உம்பர் சொல் துதி நா உடைய கீரன் தனது பாடல் பெற்றுலகுதனில் ஒப்பில் புகழ் பெற்ற வைவேல்

செம்பற்றிருக்கை வேலே தேடுதற்கு அரிதான தேடுதற்கரிதான நவமணி அழுத்தியிடு செங்கரனை உதம்பாய்குள் வாய்குள் செய்யமளி தருளெனக்கென உவப்பொடுவந்து சேவடி பிடித்ததெனவும் நீடுமைக் கடல் கடலும் நீயமை காக்க எனவும் நிபிடமுடி நெடியகிரி எந்தமை காவனவும் நிகழ்கின்ற துங்க நெடுவே ஆடுமை கணவன கதிர்முடிப்புடையொடிய உக்ர அழல் விழிப்படுகொலை கடைய கட்செ இனு கரசினை தனியெடுத்தே சாடுமை புயலென பசுநீ ரச்சிகிரியில் ട്രയിം തിമിടുടനടിക്കും സമരമയിൽ വാഹനൻ അമരർ തൊഴുനായകൻ ষণമുഗൻ തൻ കൈവേലേ ষণമുഗൻ തൻ കൈവേലേ വലാരിയല വലാരിയല ലാഗുലമിലാദകലവേ കരിയമാലരിയുനാളുമരെന്നു नलविला नसिविलन् मलविला मनोलयमुल सम्बुरवे उलाव कलोलमरालय सलङ्लोग नीर्लि निसालोगमदल मळलुलाव्योवेन् शिला वडा कला विनोद वासि लिमुका विलोसनासिन शिलादणि विला शिला मलर यला मदि यमोद मदि शेलळिये सेवक मेविय मुकिला പിലാഴിയിനാഴിയകൾ വാ നിലനലാരഴം ഇള കൈവേഴം ഇളയൻ കൈവേ വെട്ടി വേൽ മുരു ഹരോഹര ி அரியுணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகித் துகளறு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான திண்டிரச் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க ஆதி கையிலை செல்வன் அணினத்தி தன்னை காக்க தாதவிழ் கடப்பந்தாரான் நுதலை காக்க சோதியான் தணிகையே சன் குருசிலா விழியை காக்க நாதனால் காத்திகேயன் நாசியை நயந்து காக்க இருசிவிகளையும் செவ்வேள் இயல்புடன் காக்க வாயை முருகவேள் காக்க நாப்பல் முழுது குமரன் காக்க துரிசரு கதுப்பையானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க ஈசனாவ்வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுரு தோல்விலாவும் திருமகள் மருதன் காக்க ஆசிலா ராயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழிப்புரிஞ்சிக்கோம் காக்க உறுதியாய் முன்கை கை தன்னை உமையில மதனை காக்க தருகணேரிடவே நேரிடவே என் கை தலத்தை மாமுருகன் காக்க புரங்கையை எயிலோன் காக்கப் பொரிகிற விரல்கள் பத்தும் பிறங்குமான் மருகன் காக்க பின்முதுகை சே காக்க ை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க வம்புத்தோணி மிர் சுரேசன் உந்திச் காக்க குய்ய ஆணினை எங்கி கௌரி நந்தனன் காக்க பீஜ ஆடியைக் கந்தன் காக்க அருமுகன் குதத்தை காக்க எஞ்சிடாதிடுப்பை வேலுக்கிறைவனார் காக்க காக்க அஞ்சுகனமொரி ரண்டு மரன் மகன் காக்க காக்க பிஞ்சிடு என் விளரடி தொடையை காக்க செஞ்சரணேச ஆசாந்திமிருமுன் தொடையைக் காக்க ஏரகத்தேவனின் தாழ் இருமுழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க நேருடைப் பரடிரண்டு நிகழ்பரங்கிரியன் காக்க சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க ஐயுறு மலையன் பாதத்தமர்பத்து வீரனும் காக்க பையுரு பழனிநாத பரநகன் காலை காக்க மெய்யுடல் முழுது மாதி விமலஷண் முகவன் காக்க தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க ஒலியழவுரத்த சத்த தொடு ஒரு பூதப் பிரேதம் பலிகுளிராக்கதப்பே பலகணத்தேவையானாலும் கிழிகொலையனை வேல் காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம் பலியுள மந்திர தந்திரம் வருத்திடாதையில் வேல் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு ஓ வடிவில் வே சூலங்கள் தாங்கிய தண்டமெக்கன் தடிபற சீட்டியாதே பாங்குடைய ஆயுதங்கள் பகைவரன் யோச்சின் தீங்கு செய்யாமல் என்னைத் திருக்கைவேல் காக்க காக்க அவ்விய அசடர் பேயரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரா நானும் திடமுடன் நினைவற்கட்டத் தவ்வியே வருவாராயிற் சராசரம் எலாம் புறக்கும் கவ்வுடைச் சூற கண்டன் கையையில் காக்க காக்க கடுவிடப் பாம்பை சிங்கன் கரடி நாய் புலி புலிமாயானை குடிய கோணாய் குரந்து கோலமாச்சாலன் சம்பூ நடையுடை எதனாலேனும் நானிடற் பட்டிராமற் வடிவேல் காக்க சானவி முளைவேல் காக்க நகரமே போற்றழி ஞானவேல் வேல் காக்க வன்புள் சிகரிதேன் நண்டு காலி செய்ய நேராளப்பள்ளி நகமுடையோந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி புகவி செய்யவையால் கோரோரிலாதை வேல் காக்க சலத்திலு வன்மீ நேரு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் ஜலத்திலும் தான் எடுந்து துயர் தரக்கேயுள்ள குலத்தினால் நான் வருத்தம் வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கோர்வேல் காக்க மலியம் பரியன் கைவே நவகிரக கோல் காக்க சுமவிழி நோய்கள் தந்த கிராண ரோகம் திமிர்கடல் வாதன் சோகை சிரமடி கர்ண ரோகம் எமையனுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க தமருகத் தடிபோனைக்கும் தலையிடி கணண்ட மாலை புருதி குன்மங்குடல் வலியீடை காசம் நிமிரொணாதிருத்தும் வெட்டை நீ பிரவேகமெல்லாம் எமையடையாமலே குந்தெறிந்தவன் கைவேல் காக்க இணக்கமில்லாத பித்த எரிவுமாசுரங்கள் கைகால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவன் முளை தீ மந்தம் சணத்திலே கொல்லும் ஜன்னி சாலமெஞ்சரையும் இந்தப் பிணிக்குலமெனையாளாமற் பெரும் சக்தி வடிதே காக்க வாதம் சைத்தியம் அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூலச் புடற்று வைக்கல் அவதிசை வேதிசீ நோய் அண்டவாதங்கள் சூலை எவையும் என்னிடாமல் எம்பிரான் திணிதே காக்க நமை பொறு கிரந்தி வீக்க நனுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை யாகுவற்றொரு நோய் கக்கல் இமைக்கு முன் ஒரு பலிப்போடெழுகுடைப் பகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனியமபடர் வரினும் என்னை ஒல்ல இத்தாரகாரி ஓம் ஐம் ரீம் காக்க மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை தலத்தின் மீதும் செய்யூர்தி மீதும் விண்டிலும் உள்ளும் வேறெந்த விடத்தும் என்னை நன்னி வந்தருளார் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க யகரமே போர் சூலேந்து நரும் புயன் வேன் முன் காக்க அகரமே முதலாமீரா அம்பகன் வேல் பின் காக்க சகரமோடாருமானோன் தன் கைவேல் நடுவே காக்க சிகரமின் தேவமூலி திகழைவேல் கீழ்மேல் காக்க மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சைய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க அங்கி விஞ்சிடு திசையின் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோம் இகளுடை கரவேல் காக்க நகரமே போர்காணிங்கன் அல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்ககரி மருகன் கைவேல் நிகடனை நெருதிதிக்கு நிலை பெற காக்க மேற்கில் இகலையில் காக்க வாயுவினின் குகன் கதிர்வேல் காக்க வடதிசை தண்ணீசன் மகனருள் திருவேல் காக்க விடையுடை சந்திக்கு வேத போதகன் வேல் காக்க நடக்கையில் இருக்கு ஞான்று நவில்கையில் நிமிர்கையில் கீழ்கிடக்க எற்றோந்து ஞான்று கிரிதுளை துளவேல் காக்க இழந்து போகாதயி முத்தையனார் கைவேல் வழங்கு நல் மூணும் போதும் ஆள்விளையாட்டின் போதும் பழன் சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க இளமையில் வாலிபக்தி ஏறிடு வயோதிகத்தில் வளர முகத்தி வந்தான் மந்தனை காக்க காக்க ஒலியெழு காலை முன்னெல் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகற்கால் சிவகுருநாதன் காக்க இரகுடை கோழி தோகை கிரைமும் நிராவி காக்க கிரலுடை சூற்ப வைத்தே திகழ்பின் நிராவி காக்க நரவுசே தாட்சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க மறைவுழு குழகெங்கோன் மாறாது காக்க காக்க இனமென தொண்டரோடு இணக்கிடும் செட்டி காக்க தனிமைய கூட்டன் தன்னிச்சரவண பவனார் காக்க

ॐ षट्क्रीडपतये नमो नमः ॐ नमो नमः ॐ षड्कोशपतगेन नमो नमः ॐ नवनिधिपतये नमो नमः ॐ शुभनिधिपतये नमो नमः ॐ नरपतिपतये नमो नमः ॐ सुरपतिपतये नमो नमः ॐ नडशिवपतये नमो नमः ॐ षडाक्षरपतये नमो नमः ॐ कविराजपतये नमो नमः ॐ तबराजपतगेन नमो नमः ॐ इगपरपतगेन नमो नमः ॐ पुगळ्मुनिपतगेन नमो नमः ॐ जय जय पतगेन भू नमः ॐ नमः ॐ मञ्चुळपतगेन नमो नमः ॐ कुञ्जरीपतये नमो नमः ॐ वल्लीपतये नमो नमः ॐ मल्लपतये नमो नमः ॐ अस्त्रपतये नमो नमः ॐ शस्त्रपतगेन नमो नमः ॐ षष्टिपतगेन नमो नमः ॐ इष्टिपतगेन नमो नमः ॐ अबेदपतगेन नमो नमः ॐ शुबोधपतगेन नमो नमः ॐ व्यूहपतगे नमो नमः ॐ नमो नमः ॐ भूतपतगे नमो नमः ॐ वेदपतगे नमो नमः ॐ पुराणपदगे नमो नमः ॐ प्राणपतगे नमो नमः ॐ भक्तपतगे नमो नमः ॐ मुक्तपतगे नमो नमः ॐ अकारपतगे नमो नमः ॐ उकारपतगे नमो नमः कारपतगे नमो नमः ॐ विकाशपतगे नमो नमः ॐ आदिपतगे नमो नमः ॐ भूदिपतगे नमो नमः ॐ अमारपतगे नमो नमः ॐ कुमारपतगे नमो नमः कुमारपतगे नमो नमः ॐ कुमारपतगे नमो नमः